கிறிஸ்துவுக்கு அன்பாழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதரர்களே, யாவருக்கும் கிறிஸ்துக்குள் அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே கிருபையா தந்த நாளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த பிரமிடை குறித்ததான அந்த பாடம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரெண்டாம் பாகத்துக்குள்ளே வந்துடும். ஏற்கனவே போன பாடத்தில் பிரமிடை குறித்ததான எல்லா காரியங்களும் பார்த்து முடிச்சிட்டோம். இந்த பிரமிடுங்கிறத ரெண்டாம் பாகத்தை நீங்கள் கேட்குறவங்க இருந்தாங்கன்னா முதல் பாகத்தை நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு இந்த ரெண்டாம் பாகத்தை பார்த்தா தான் புரியும்னு பார்க்கும். கடைசியாக ஒன்றாம் பாகத்தில் என்ன பார்த்து முடிச்சிருப்போம் பார்த்தீங்கன்னா, அங்கே வந்துட்டு உயிர்த்தெழுதல், ஜீவ புஸ்தகங்கிறான விஷயங்களை எல்லாம் கடைசியாக பார்த்து முடிச்சிருப்போம்னு பார்க்கும். இன்றைக்கி கடைசி என்ன பார்த்தோம்னா, பிரமிடு என்றால் என்னங்கிறான விஷயத்தை பார்ப்போம்னு சொல்லி முடிச்சிருப்போம். இன்றைக்கி என்னென்னா, பிரமிடு என்றால் என்னங்கிறான விஷயத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். அப்போ இந்த பெரு பிரமிடு என்றால் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு செயற்கை மலை அல்லது ஒரு செயற்கை ஒரு குன்றுன்னு பார்க்கும். இது ஒரு வகையான குகைன்னு பார்க்கும். எப்படி என்றால், நம்ம வந்துட்டு போன பாடத்தில் என்ன பார்த்துருப்போம்னா, அதாவது யாக்கோப்பை வந்துக்கிட்டு குகையில் போய் அடக்கம் பண்ணாங்கன்னு பார்த்தோம். அது வந்துட்டு எகிப்தியரும் கூட போனாங்க, அதை எல்லாத்தையும் பார்த்தாங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யோசேப்பை வந்துட்டு அதுக்கப்புறம் யோசேப்பு வந்துக்கிட்டு அவர் மரணம் அடைகிறாரு. அவர் வந்து உடலை பதப்படுத்தி வச்சுருக்காங்க. இஸ்ரேல் ஜனங்கள் வந்துட்டு எகிப்துக்கு எகிப்தை விட்டு கானான் தேசத்தில் போகும்போதுல பார்த்தீங்கன்னா அவரோட உடலையும் கொண்டு போகிறாங்க. அதை தான் இவங்க பார்த்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தன்னை உயிர்த்தெழுதல் ஒரு விஷயம் இருக்குது, அவங்க தேவன் உண்மையான தேவனுங்கிற விஷயத்த பார்த்துறாங்கன்னா பத்து வாதைகள் அவங்க வந்துக்கிட்டு செங்கடலை பிரித்து கொண்டு போகிற எல்லாத்தையும் பார்த்துறாங்க. அதனால் எகிப்து எபிரேயர் தேவன் உண்மையான தேவன், அவர் வந்துட்டு சொன்ன உயிர்த்தெழுதல் நடக்கும், அதனால் நம்மளும் உயிர்த்தெழுதல் வரணுங்கிறதான எண்ணம் அவங்களுக்கு கூட இருந்துச்சுன்னு பார்க்கும். அதனால தான் இந்த வந்துட்டு ஒரு செயற்கையான ஒரு ஒரு குகை குகை ஒரு மலை போன்றதான ஒரு செயற்கையான மலையை மலையை கட்டி அங்கே மம்மிங்கிறதான அந்த உடலை உடலை பதப்படுத்துகிற இடத்த அங்கே உள்ள வச்சாங்கன்னு பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை மலை சொல்ல சொல்ல செயற்கை மலை போன்ற அமைப்பான வந்துக்கிட்டு அந்த பிரமிடு பார்த்தீங்கன்னா அந்த உயரம் வந்துக்கிட்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு அடின்னு பார்க்கும். அந்த மீட்டருக்கு ஏச்சா பார்க்கும் சொல்ல அது நூற்றி நாற்பத்தி ஏழு மீட்டர்னு பார்க்கும். அடுத்தது அது நாற்பத்தெட்டு அடி அடுக்கு மாடி குடியிருப்பு ஒரு கட்டணம் எப்படி இருக்கோ அதனோட உயரமாக இருக்குன்னு பார்க்கும். வந்துட்டு பிரேதங்களை வந்துக்கிட்டு என்ன மலை போன்ற குகையில் வந்துட்டு அடக்கம் பண்ணுவார்னு பார்க்கும். அதை தான் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்க ஃபாலோ பண்ணி வச்சாங்கன்னு பார்க்கும். அதை கூட நம்ம படிக்க போகிறோம். சாராளை வந்துக்கிட்டு முத முதல்ல பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு அடக்கம் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு தான் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இவங்களும் என்ன செய்றாங்க, அடக்கம் பண்ணுறதுக்கு இவங்க வந்துட்டு வராங்கன்னு பார்க்கும். நம்ம அதை கூட படிக்கலாம்.
ஆதியாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று டு எட்டு படிக்கலாம்.
ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. சாராள் நூற்று இருபத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தாள். இவ்வளவே சாராளுடைய வயது. கானான் தேசத்திலுள்ள எப்ரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள். அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான். பின்பு ஆபிரகாம் பிரேதம் இருந்த இடத்திலிருந்து எழுந்து போய் ஏத்தின் புத்திரரோடே பேசி, நான் உங்களிடத்தில் அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன். என்னிடத்தில் இருக்கிற இந்த பிரேதம் என் கண்முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ணுவதற்காக அடக்கம் பண்ணுவதற்கு உங்களிடத்தில் எனக்கு சொந்தமாக ஒரு கல்லறை பூமியை தர வேண்டும் என்றான். அதற்கு ஏத்தின் புத்திரர் ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, எங்கள் ஆண்டவனே, நாங்கள் சொல்லுகிறதை கேளும். எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபு. எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம் பண்ணும். நீர் பிரேதத்தை அடக்கம் பண்ண எங்களில் ஒருவனும் தன் கல்லறையை உமக்கு தடை செய்வதில்லை என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் எழுந்திருந்து ஏத்தின் புத்திரராகிய அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து அவர்களோட பேசி, என்னிடத்தில் இருக்கிற பிரேதம் கண்முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ண உங்களுக்கு சம்மதியானால் நீங்கள் என் வார்த்தையை கேட்டு சோகாருடைய குமாரனாகிய எப்பரோன்.
அப்போது பார்க்கும். அப்போ வந்துட்டு ஒரு நிலத்தை தாங்க அப்படின்னு சொல்லி இவர் நினச்சிட்டாரு, கேட்குறான்னு பார்க்கும். அப்போ வந்து அபிரகாம் மனைவி சாராள் இறந்துடுறாங்க. அப்போ நினச்சிட்டாரு அபிரகாம் வந்துட்டு ஒரு அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு எனக்கு ஒரு இடம் தாராங்கன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்றாரு, நீங்கள் ஒரு மகா பிரபுவாக இருக்கீங்க எங்கள் ஊரில், நீங்கள் போய் என்கிட்ட கேட்கலாமா, நீங்கள் எங்கே வேணாலும் வந்துட்டு நீங்கள் அடக்கம் பண்ணுங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு வந்துட்டு ஒரு எங்களுக்கு ஒரு வேணும், உங்களுடைய ஜனத்தில் முன்னாடி வந்து கேளுங்க, கேட்டு எனக்கு வந்து அதை எனக்கு தந்துருங்கிற விஷயத்த கேட்குறாரு. ஒரு குகை ஒரு குகை வேணும்னு சொல்லி கேட்குறான்னு பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்துக்கிட்டு ராஜா சொன்னாலும் அடக்கம் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் மக்கள் வந்துக்கிட்டு பின்னாடி வர ஜனசந்திகள் வந்து என்ன பண்ணிடக்கூடாது பார்த்தீங்கன்னா, அந்த அந்த குகைக்கு வந்துக்கிட்டு நாளைக்கு பிரச்சனை பண்ணி வந்துடக்கூடாதுக்காக என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க பார்க்கும். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை நீங்கள் வந்துக்கிட்டு அதுக்கு எனக்கு வேணுங்கிறான விஷயத்த அவர் சொல்கிறான்னு பார்க்கும். அதை எனக்கு அது சொந்தமாக தந்துருங்கிறான விஷயத்த அவங்க கேட்டு வாங்குறாங்கன்னு பார்க்கும். ஏன்னா ஜனங்கள்கிட்ட வந்துட்டு அதை வந்துட்டு உறுதிப்படுத்தணும். ஏன்னா ராஜா அவர் வந்து அந்த தேசத்தை ராஜாட்ட கேட்க வச்சுட்டு அவர் நீங்கள் எங்கே வேணாலும் அடக்கம் பண்ணுங்கிற விஷயம் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் ஜனத்து முன்னாடி வந்துட்டு பேசி அந்த கேளுங்கன்னு சொல்லி அபிரகாம் வந்துட்டு ஜனங்கள் முன்னாடி கூப்பிட்டு அந்த காரியங்களை பேசுகிறான்னு பார்க்கும். தொடர்ந்து படிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி மூணு ஒம்பது முதல் இருபது வரை படிக்கலாம்.
ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனங்கள் ஒன்பது முதல் இருபது வரை. தன் நிலத்தின் கடைசியிலே இருக்கிற மக்பெலா என்னப்பட்ட குகையை எனக்கு சொந்தமான கல்லறை பூமியாய் இருக்கும்படி தர வேண்டும் என்று அவரிடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அது பெருமான விலைக்கு அவர் அதை தருவாராக என்றான்.
எப்ரோன் ஏத்தின் புத்திரர் நடுவிலே உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது ஏத்தியனாகிய எப்ரோன் தன் ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கிற ஏத்தின் புத்திரர் அனைவரும் கேட்க ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவனே, என் வார்த்தையை கேளும். அந்த நிலத்தை உமக்கு தருகிறேன், அதிலிருக்கும் குகையையும் உமக்கு தருகிறேன். என் ஜன புத்திரருடைய கண்களுக்கு முன்பாக அதை உமக்கு தருகிறேன். உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான். அப்பொழுது ஆபிரகாம் அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து தேசத்து ஜனங்கள் கேட்க எப்ரோனை நோக்கி, கொடுக்க உமக்கு மனதானால் என் வார்த்தையை கேளும், நிலத்தின் விலையை தருகிறேன், என் கையில் அதை வாங்கிக் கொள்ளும், அப்பொழுது என்னிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அவ்விடத்தில் அடக்கம் பண்ணுவேன் என்றான். அதற்கு எப்ரோன் ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவனே, நான் சொல்லுகிறதை கேளும். அந்த நிலம் நானூறு சேக்கல் நிறை வெள்ளி பெறும். எனக்கும் உமக்கும் அது எவ்வளவு காரியம்? நீர் உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான்.
அப்போதும் பார்க்கும். அப்போ வந்துட்டு ஜனங்கள் முன்னாடி கூடி பேசி எனக்கு வந்துட்டு இந்த நிலத்தை இந்த தந்துருங்கன்னு சொன்னோடனே அப்போ வந்து அந்த தேசத்தில் அந்த அந்த ராஜா வந்துட்டு என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா, கூப்பிட்டு ஜனங்களுக்கு முன்னாடி இந்த வந்துட்டு இந்த மக்களா இந்த குகையை வந்துட்டு நான் வந்துட்டு அப்ரஹாமுக்கு கொடுக்கங்கிறான விஷயத்த அவர் சொல்கிறான்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு ரெண்டு பேரும் நல்லா ஒரு பே பேசுகிறாங்க. ஏன்னா ஆண்டவனே மரியாதையாக ரெண்டு பேரும் டீல் பண்ணுறாங்க பார்க்கும். ஏன்னா அந்த தேசத்தில் வந்து ரொம்ப ஜென்ரலாக என்ன செய்றாரு பார்த்தீங்கன்னா அப்ரஹாம் நடந்துக்கிறான்னு பார்க்கும். அதனால தான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து வச்சுக்கிறீங்க, நீங்கள் சும்மாவே வச்சுக்கிறீங்க, அதை பற்றி ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாரு. நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் அடக்கம் பண்ணிக்கலாங்கிற விஷயம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நீங்கள் ஒரு எனக்கு ஒரு அதை வந்துட்டு ஒரு பெருமானமான ரேட்டை சொல்லுங்கள் அங்கிறான்னு சொல்கிறார். நான் நிலத்தை தருகிறேன், வாங்கி கொள்ளுங்க, நான் வந்து காசு தந்துடுறேன், நான் எனக்கு விலைக்கரையமாக தந்தால் தான் நினச்ச போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிரேதத்தை அடக்கம் பண்ணுவேங்கிற விஷயம் சொல்கிறாரு. அதுக்கு நிலத்துக்கு என்ன உண்டோ அதை வந்துட்டு நான் தந்துடுறேங்கிற விஷயம் சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்ரோன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் ஆண்டவரே நான் ஒன்று சொல்லுகிற கேளுங்க, அந்த நிலம் நானூறு சேக்கல் நிறைய பெறும் அப்படின்னு. அது என்ன பெறும் அந்த நிலம்? வெறும் நானூறு சேக்கல் வரும். அது எனக்கு உமக்கு அது எவ்வளோ பெரிய காரியம், அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய காசா இல்லை, எனக்கு ஒரு பெரிய காசா இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பிரேதத்தை அடக்கம் பண்ணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே என்ன செய்றாரு, இந்த நானூறு சேக்கல் அந்த விலையை கொடுத்து என்ன செய்றாரு, அந்த குகையை மக்களாங்கிறான குகையை வாங்கி என்ன செய்றாரு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு அடக்கம் பண்ணுறாருன்னு பார்க்கும். தொடர்ந்து படிக்கலாம்.
அப்பொழுது ஆபிரகாம் எப்ரோனின் சொல்லை கேட்டு ஏத்தின் புத்திரருக்கு முன்பாக எப்ரோன் சொன்னபடியே வர்த்தகரிடத்தில் செல்லும்படியான நானூறு சேக்கல் நிறை வெள்ளியை அவனுக்கு நிறுத்துக் கொடுத்தான். இந்த பிரகாரம் மம்ரேக்கு எதிரே மக்பேலாவில் உள்ள எப்ரோனுடைய நிலமாகிய அந்த பூமியும் அதிலுள்ள குகையும் நிலத்தின் எல்லையெங்கும் சூழ்ந்திருக்கிற மனங்கள் மரங்கள் அடங்கலும் அவனுடைய ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கும் ஏத்தின் புத்திரர் எல்லாருக்கும் அறிய ஆபிரகாமுக்கு சொந்தமாக உறுதிப்பட்டது. அதற்கு பின் ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை கானான் தேசத்தில் எப்ரோன் ஊர் பூமியாகிய மம்ரேக்கு எதிரே இருக்கிற மக்பெலா எனும் நிலத்தின் குகையிலே அடக்கம் பண்ணினான். இப்படி ஏத்தின் புத்திரர் கையில் கொள்ளப்பட்ட அந்த நிலமும் அதிலுள்ள குகையும் ஆபிரகாமுக்கு சொந்த கல்லறை பூமியாக உறுதிப்படுத்தப்பட்டது.
ஆ இப்போ இதில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கல்லறை பூமி என்ற கல் அறைன்னு சொல்கிறதுக்கு அதை தான் அந்த உடலை பதப்படுத்த அந்த உடலை அங்கே வச்சுருக்கான்னு பார்க்கும். முதல்ல சாராளாக தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஏத்தின் புத்திராங்க எப்ரோன்ட்டு வாங்கியிருக்காரு. இது வந்துட்டு ஊர் என்ட்ரன்ஸ்குள்ளே வருதுன்னு பார்க்கும். அந்த கல்லறை பூமியில் மரங்கள் சூழ்ந்தர இருக்குன்னு பார்க்கும். இதை தான் பின்னாட்களில் கல்லறை தோட்டங்கிறான ஒரு பேரே வந்ததுன்னு பார்க்கும். அப்போ வந்து இந்த கல்லறையில் தான் பின்னாடி வந்துட்டு அவங்களெல்லாம் அடக்கம் பண்ணியிருக்காங்கிற விஷயம் அங்கே சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அடுத்தபடியாக அன்புக்குரிய சகோதரர்களே, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அபிரகாமும் என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு அடக்கம் பண்ணுறாருங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். நம்ம வந்துட்டு அதை கூட நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தஞ்சாம் அதிகாரம் எட்டு ஒம்பது பத்து படிக்கலாம்.
ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி ஐந்து வசனங்கள் எட்டு முதல் பத்து வரை. பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனான சோகாரின் குமாரனாகிய எப்ரோனின் நிலத்திலுள்ள மக்பெலா எனப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். அந்த நிலத்தை ஏத்தின் புத்திரர் கையில் ஆபிரகாம் வாங்கியிருந்தான். அங்கே ஆபிரகாமும் அவன் மனைவியாகிய சாராளும் அடக்கம் பண்ணப்பட்டார்கள்.
அப்போது அப்போ பார்த்தீங்கன்னா அபிரகாம் எங்கே தான் அடக்கம் பண்ணாங்கன்னா அந்த மக்களாக அந்த குகையில் தான் அடக்கப்பட்டாங்க. இவருடைய உடலும் அங்கே வந்துட்டு பதப்படுத்தி தான் அங்கே அடக்கம் பண்ணப்பட்டதுங்கிறான விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அடுத்தபடியாக அன்புக்குரிய சகோதரர்களே, யாக்கோப்பினுடைய யாக்கோப்பை என்ன செய்றான் பார்த்தீங்கன்னா அந்த குகையில தான் வச்சுருந்தான் பார்க்கும். அதனால தான் யாக்கோப்பு அவர் சாகறதுக்கு முன்னாடி வந்து ஆணையிட்டு கொடுத்த விஷயத்தை இங்கே சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அதை கூட படிக்கலாம். ஆதியாகமம் நாற்பத்தொம்போதாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பத்தி மூணு படிக்கலாம்.
ஆதியாகமம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது வசனங்கள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி மூன்று. இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரத்தார். அவர்களுடைய தகப்பன் அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களுக்கு சொன்னது இதுதான். அவனவனுக்குரிய ஆசீர்வாதம் சொல்லி அவனவனை ஆசீர்வதித்தான். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நான் என் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட போகிறேன். ஏத்தியனான எப்ரோனின் நிலத்திலுள்ள குகையிலே என்னை என் பிதாக்கள் அண்டையில் அடக்கம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டு யாக்கோபு தன் குமாரருக்கு கட்டளையிட்டு முடித்த பின்பு அவன் தன் கால்களை கட்டின் மேல் மடக்கிக் கொண்டு ஜீவித்து போய் தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான்.
பாருங்க, இப்போ யாக்கோப்பு என்ன செய்றான் பார்த்தீங்கன்னா அந்த மக்களா என்னுடைய குகையில தான் அங்கே அடக்கம் பண்ணுறாங்க, அவங்க ஜனத்தோடு சேர்க்கப்படுறாங்கன்னு பார்க்கும். அப்போ யாக்கோப்புக்கும் தேவன் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா உயிர்த்தெழுதல் இருக்குங்கிறான விஷயத்தை அவங்க சொல்லியிருக்கான்னு பார்க்கும். அபிரகாம்கிட்ட சொல்லியிருக்காரு. அபிரகாம் தான் என்ன செய்றாரு, தன்னோட மனைவியை அந்த மக்களாங்கிற குகையிலே அடக்கம் பண்ணுறாரு. ஏன் அடக்கம் பண்ணுறாருன்னா அப்போ வந்துட்டு அபிரகாம் ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லி ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கும். அப்போ வந்து தீர்க்கதரிசிகளுக்கு அவர் எது அது எந்த காரியத்தையும் மறைக்க மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கும். அப்போ உயிர்த்தெழுதல் இருக்குங்கிறான விஷயத்தை அபிரகாம் சொன்னனால தன்னுடைய மனைவியை அங்கே பதப்படுத்தி வைக்கிறான்னு பார்க்கும். அந்த குகையில் பதப்படுத்தி அங்கே வச்சிடறான்னு பார்க்கும். அதுக்கப்புறம் தானும் அங்கே தான் இருக்கிறார், மறைக்கிறான்னு பார்க்கும், வச்சிருக்கான்னு பார்க்கும். தன்னுடைய குமாரன் ஈசாக்கு யாருன்னா தேவனோடைய நடந்த மனிதர் பார்க்கும். அவருக்கும் அந்த உயிர்த்தெழுதல் அனுபவம் இருக்குது. அந்த உயிர்த்தெழுதல் அனுபவத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கும் பார்க்கும். அதனால் அவருடைய உடலை பதப்படுத்தி அந்த மக்களாங்கிறார குகையில் வச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாக்கோப்பையும் அங்கே தான் வச்சிருக்கு. யாக்கோபின் மனைவி லேயாளையும் நினச்சதா பார்த்தீங்கன்னா அந்த குகையில் தான் வச்சிருக்கும் பார்க்கும். அப்போ உயிர்த்தெழுதலுங்கிறான விஷயத்தை அங்கே தேவன் சொன்னனால அதன் அடிப்படையில் நினச்சிறாங்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு அந்த அவங்களுடைய சொந்த பூமியாகி அந்த குகையில் அந்த கல்லறையில் வைக்காங்கன்னு பார்க்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அந்த யாக்கோபின் மரணத்துலேயும் நினச்சிட பார்த்தீங்கன்னா அந்த எகிப்தியரில் வந்து பார்க்காங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் எகிப்தியர் பார்க்குறாங்க. அப்போது அந்த முறைமையெல்லாம் பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு அந்த வந்து செயற்கை கல்லறையை கட்டணுங்கிறதான எண்ணம் வந்துச்சுன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் யோசேப்பின் எலும்புகளை கொண்டு போகிற அந்த அந்த பாடியை கொண்டு போகும் சிலையும் இன்னும் அதுக்கப்புறம் வந்து இவங்க இம்ப்ரெஸ் ஆகி தான் அங்கே அந்த கட்டுறக்கு பண்ணுறாங்கன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இந்த தொண்டு தொட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. அதே மாதிரி பழைய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா ராஜாக்களை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சுகந்த வர்க்கம் விட்டு ஜனத்தோரில் சேர்க்கப்பட்டார். ஜனத்தோடு சேர்க்கப்பட்டனா அந்த கல்லறை பூமின்னு சொல்லி அவங்களுக்கு இருக்கும். அதில் வந்து அவங்க வைக்கப்பட்டாருன்னு பார்க்கும். இதை தான் அங்கே அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். புதிய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா அந்த லாசரை வந்துக்கிட்டு மறிக்கிறாரு. மறிக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவரை கல்லறையில் தான் வைக்காங்கன்னு பார்க்கும். கல்லறைங்கிறது குகையில் தான் வைக்காங்கன்னு பார்க்கும். அதை கூட படிக்கலாம். யோவான் பதினொன்றாம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினொன்று வசனம் முப்பத்தி எட்டு. அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையினிடத்திற்கு வந்தார். அது ஒரு குகையாய் இருந்தது. அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது.
லாசரு லாசரை வந்துக்கிட்டு மரணம் அடைக்க முடிச்சு பார்த்தீங்கன்னா லாசர் எங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த குள்ள கல்லறைகளை கல்லறையில் வைக்காங்க. அதாவது குகை. அப்போ வந்து கண்மலையில் வெட்டி கிடைக்கப்பட்ட அந்த குகையில் தான் வச்சுருக்காங்க. அதனால் அவர் உயிர்த்தெழுந்து வர முச்சில் அவர் சீலையில் சுற்றி இருக்க முச்சில் அதெல்லாம் கட்டு அவிழ்க்கிற யார் பார்த்தீங்கன்னா இந்த சீசரில் தான் அந்த கட்டு அவிழ்க்கிற வேலையை பண்ணுறாங்க பார்க்கும். அடுத்தபடியாக அன்புக்குரிய சகோதரர் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரணிக்கிறாரு. அவருக்கும் என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா அந்த உடலை பதப்படுத்துகிற வேலையை நிக்கொதேமு பண்ணுறாங்க பார்க்கும். அதை கூட படிக்கலாம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தொம்போது நாற்பது படிக்கலாம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பத்தொன்பது வசனங்கள் முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது. ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கொதேமு என்பவன் வெள்ளை போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய நூறு ராத்தல் கொண்டு வந்தான். அவர்கள் இயேசுவின் சரீரத்தை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே அதை சுகந்தவர்க்கங்களுடனே சீலைகளில் சுற்றி கட்டினார்கள்.
ஆ பாருங்கள். அப்போ பார்த்துட்டு இங்கேயும் ஒரு மன்னி மம்மிக்கு ரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் பார்த்துட்டிங்கன்னா ஐயோ அங்கே வந்து எழுபது நாள் பதப்படுத்தி தான் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே அப்படி பண்ணலை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி பாடியை அப்படி இப்போ டைட் பண்ணி அந்த சீலையில் சுற்றி அதுக்கப்புறம் ப்ராசஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கரியப்போளம் இதெல்லாம் போட்டு கலந்து அடிச்சுறாங்க வச்சுறாங்க. இது எப்படின்னா பின்னால் திரவமாக உருகி அதை எப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே அதை எலும்போட வந்துட்டு அந்த தோல் மூடிரும் பார்க்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் என்னென்னு பின்னாட்களில் பண்ணியிருக்காங்க பார்க்கும். நம்ம வந்துட்டு எகிப்தில் பண்ண அந்த உடலை கிழிச்சு அந்த பதப்படுத்துகிற அந்த இதெல்லாம் பண்ணாமல் பின்னாட்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா அட்வான்ஸ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி கிழிக்காத அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா நல்லா டைட் பண்ணிட்டு அந்த பெட்டிக்குள்ளே சுற்றி நல்லா கறியை போலவே அந்த சாம்பிராணி ஐட்டங்களை போட்டு வாசனை திரவியங்கள் அதிகமாக போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சி புழு இதெல்லாம் எதுவும் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் போய் பரிமள தைலத்தை ஊற்றி விட்டுருவாங்க. அதனால் ஸ்மெல்லு எந்த இதுவும் வராதுன்னு பார்க்கும். எப்படி என்றால் இந்த வசம்புக்கு வசம்பு செடிக்கு என்ன வராதுன்னா அந்த பூச்சி புட்டைகள் வராது. அதே மாதிரி சின்ன பிள்ளைகளை பிறந்த குழந்தைக்கு என்ன செய்வாங்க, வசம்பில் என்ன செய்வாங்க கையில் அந்த கட்டி விட்டுருவாங்க பார்க்க. ஏன்னா அந்த அந்த ஸ்மெல்லுக்கு என்ன செய்யாது, பூச்சி வராது பார்க்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோரை பாயின்னு இருக்கு, நம்ம வந்து கழுதை கோ பாயின்பாங்க. அந்த கழுதை கோரை பாயினால் பின்னப்பட்டதில் வந்து பார்த்திங்கன்னா கற்பூர வாசனை வரும் பார்க்கும். அதான் கழுதைக்கு தெரியாத கற்பூர வாசனை சொல்லுவாங்களா, அது என்னென்னா கழுதை கிடையாது, கழுதை கோரப்புல்லுனால செய்யப்பட்ட அந்த பாயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கற்பூர வாசனை வரும். அதில் படுத்தான்னு வந்தீங்கன்னா பூச்சி போட்டு பூச்சிகளை வந்துட்டு அந்த இதில் வராதுன்னு பார்க்கும். அந்த இதில் வராது, ஏன்னா அந்த ஸ்மெல்லுக்கு வராதுன்னு பார்க்கும். அதே மாதிரி இந்த கரியப்போளம் மற்ற காரியங்கள் வந்து அந்த பெட்டியில் போட்டு ஸ்மெல் இது பண்ணால அந்த பூச்சி பெட்டைகள் வந்து அந்த பாடியை டேமேஜ் பண்ணாது. அதை கரெக்டாக வந்துட்டு அது வந்து ஸ்ப்ரெட் அந்த பாடியோட அந்த தோலும் எலும்பும் அது நல்லா மேஷ் ஆகிரும் பார்க்கும். அதனால் பின்காலத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டாங்கன்னு பார்க்கும். அடுத்தபடியாக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பிரமிடு வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு என்னென்னா அது கல் குவியலாக அடுக்கி வச்ச போதுன்னு பார்க்கும். ஏன்னா சிமெண்ட்டு சிமெண்ட் இருந்துச்சு, அங்கங்கே இருந்து சாந்து இருந்துச்சு, நிலைக்கல் இருந்துச்சு, அதை வச்சு ஒட்டாமல் கற்களால் வந்து அடுக்கி வச்சிருக்கான்னு பார்க்கணும். இந்த கற்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு என்னென்னா அது கற்குவியல், அது ஒரு சாட்சியும் ஒரு அடையாளத்தை அதை அடையாளப்படுத்துகிற விதமாக இருக்குன்னு பார்க்கும். அதை கூட நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் முப்பத்தோராம் அதிகாரம் நாற்பத்தி நாலு முதல் நாற்பத்தொம்போது வரை, அதுக்கப்புறம் ஐம்பத்தி ரெண்டு வசனம் படிக்கலாம்.
ஆதியாகமம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று, வசனங்கள் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி இரண்டு. இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாயிருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணி கொள்ள கடவோம் என்றான். அப்பொழுது யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான். பின்னும் யாக்கோபு தன் சகோதரரை பார்த்து, கற்களை குவியலாக சேருங்கள் என்றான். அவர்கள் கற்களை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு குவியலாக்கி அந்த குவியலின் மேல் போஜனம் பண்ணினார்கள். லாபான் அதற்கு ஜெகர் சக தூதா என்று பெயரிட்டான். யாக்கோபு அதற்கு கலையத் என்று பெயரிட்டான். இந்த குவியல் இன்று எனக்கும் உனக்கும் சாட்சி என்று லாபான் சொன்னபடியினாலே அதன் பேர் கலையத் எனப்பட்டது. அல்லாமலும் அவன், நாம் ஒருவரை ஒருவர் விட்டு மறைந்த பின் நீ என் குமாரத்திகளை துயரப்படுத்தி அவர்களை அல்லாமல் வேறே ஸ்திரீகளை விவாகம் பண்ணினாயானால் கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடுநின்று கண்காணிக்க கடவர். தீங்கு செய்ய நான் இந்த குவியலை கடந்து உன்னிடத்துக்கு வராத படிக்கும் நீ இந்த குவியலையும் இந்த தூணியையும் கடந்து என்னிடத்துக்கு வராத படிக்கும் இந்த குவியலும் சாட்சி, இந்த தூணும் சாட்சி.
ம் அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு லாபான் இடத்துல இருந்து இந்த யாக்கோபு வந்துட்டு அவரை குடும்பத்தை கூட்டிகிட்டு என்ன செய்றாரு, லாபானு தெரியாமல் வெளியே போகிறாருன்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு லாபான் வந்து அதில் அவரை கேப்சர் பண்ணுறாரு. கேப்சர் பண்ண முடிச்சு இவங்களை உடன்படிக்கை பண்ணுறாங்க. உடன்படிக்கை பண்ண முடிச்சுல ஒரு தூணை நிறுத்துறாரு. அதை சாட்சியாக நிறுத்திட்டு இந்த தூணுக்கு அங்கிட்ட எங்களை வரக்கூடாது, எங்களை கேப்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கே வந்து கற்குவிகளை என்ன செய்றாங்க, என்ன செய்றாரு அங்கே வந்து அடுக்கி வச்சிடறான்னு பார்க்கும். இது வந்துட்டு ஒரு சாட்சியாக இருக்கணுங்கிறான விஷயத்த எங்கே சொல்லி அங்கே முடிக்கிறான்னு பார்க்கும்.
பிரமிடு என்பது ஒரு கல் குவியல் தான் பார்க்குறோம். அது ஒரு ஒரு சாட்சியாக தான் இங்கே எகிப்தில் நிற்குதுன்னு பார்க்குறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கல் குவியல் தான், கல் அடைக்கப்பட்டு அது பிரம்மாண்டம் நிற்கிறேன்னா இது வந்துட்டு இது ஒரு சாட்சி, எகிப்தியர்களுக்கு ஒரு சாட்சியும் அது எதை அடையாளம்னா ஒரு எல்லைக்குறியாகவும் இருக்குன்னு பார்க்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எகிப்தில் எல்லை வட வடக்கு வந்து வச்சுருக்காங்க. இது எல்லைக்குறியாகவும் ஒரு சாட்சி. சாட்சிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த மம்மியை வச்சுருக்காங்க, அவங்க உயிர்த்தெழுதல்னு விசுவாசிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க ஒரு சாட்சி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது இதனால தான் பார்த்தீங்கன்னா இது பிரமிடு வந்துட்டு உலக அதிசயங்களை ஒன்றா இருக்குன்னு பார்க்கும். இன்னும் அதை வந்துட்டு ஒரு பிரமிக்க ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று அது வந்து கற்குவியலுங்கிறது அவங்களுக்கு ஒரு சாட்சியாக தகப்பனுக்காக பிள்ளைகள் கட்டிய ஒரு கல்லறை பூமி அங்கிற ஒரு சாட்சியாக அங்கே இருக்கிறது. அதனால் எகிப்தியரில் வந்து அங்கே அடக்கம் பண்ணான்னு பார்க்கும். இந்த கல்லறை குவியங்கிறது ஒரு சாட்சியும் ஒரு அடையாளத்தையும் பேஸ் பண்ணியே தான் அங்கே இருக்குன்னு பார்க்கும். எப்படி என்றால் எப்படின்னா நம்ம ஊர்லேயும் இப்படி இருக்குது. ஒரு பிரேதத்தை மண்ணில் புதைச்சி ஒரு சிலுவையோ இல்லைன்னா ஒரு கல்லை வச்சு அதில் என்ன செய்வாங்க, எப்போ பிறந்தாங்க எப்போ இறந்தாங்கன்னு சொல்லி ஒரு கல்வெட்டு வைப்போன்னு பார்க்கும். ஏன் கல்வெட்டு ஏன்னா அதுக்கு ஒரு அடையாள சின்னமாக அங்கே வைப்போன்னு பார்க்கும். அதே மாதிரி இந்த கற்குவியலுங்கிறது ஒரு அடையாள சின்னமாகவும் அவங்களோட பிரதிபலிக்கிறதுக்காக அங்கே இருக்குன்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அடுத்தபடி அன்புக்குரிய சகோதரர்களே படிக்கலாம். சாமுவேல் ரெண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு படிக்கலாம்.
சாமுவேலின் இரண்டாம் புஸ்தகம் அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டு. அவர்கள் அப்சலோமை எடுத்து அவனை காட்டிலுள்ள ஒரு பெரிய குழியிலே போட்டு அவன் மேல் மகா பெரிய கற்குவியலை குவித்தார்கள். இஸ்ரவேலர் எல்லாரும் அவரவர்கள் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடிப்போனார்கள். அப்சலோம் உயிரோடே இருக்கையில் என் பேரை நினைக்க பண்ணும் பண்ணும்படியாக எனக்கு குமாரன் இல்லை என்று சொல்லி ராஜாவின் பள்ளத்தாக்கிலே தனக்கென்று ஒரு தூணை நிறுத்தி அந்த தூணுக்கு தன் பெயரை தரித்திருந்தான். அது இந்நாள் வரைக்கும் அப்சலோமின் அடையாளம் என்று சொல்லப்பட்டும்.
ஆ போதும் பார்க்கும். அப்போ அப்சலோம் இறந்துட்டாரு. அவன் அப்சலோமை எடுத்து அவனை காட்டில் உள்ள ஒரு பெரிய குழியில போட்டு அவன் மேல் பெரிய கற்குவியலை குவித்தார்கள். இஸ்ரவேல் எல்லாரும் அவரோடு கூடார்ந்து ஓடிட்டாங்க. செத்த பிரேதத்துக்கு மேலே ஒரு அடையாளத்துக்காக என்ன செய்றாங்க, ஒரு கல் குவியலை வச்சுட்டாங்கன்னு பார்க்கும். சொல்லிட்டு சொல்றாரு, அப்சலோம் உயிரோடு இருக்கையில் என் பெயரை நினைக்கும் நினைக்கும் பண்ணும்படியாக எனக்கு ஒரு குமாரன் இல்லை என்று சொல்லி ராஜாவின் பள்ளத்தாக்கில் தனக்கு ஒரு தூரை தூணை நிறுத்தி அந்த தூணுக்கு என் தன் பெயரை தரித்திருந்தான். அந் இந்நாள் வரைக்கும் அப்சலோம் அடையாளமாக இருக்குன்னு பார்க்கும்.
அப் அப்சலோம் குமாரன் இல்லை, அதனால் என்ன பார்த்தீங்கன்னா அவர் பேரை நினைக்க குமாரன் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா குமாரன் இல்லாதனால தன் பேரை நினைவுக்கிறதுக்காக அங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ஒரு தூணை நிறுத்தி என்ன அவர் பேரை பிரஸ்தாபப்படுத்தலான்னு பார்க்கும். அதே மாதிரி அங்கே வந்து அப்சலோம் இறந்ததுக்கப்புறம் அவரை புதைச்சிட்டு அது கொல் கல் குவியல் வைக்காங்கன்னா அந்த வந்துட்டு அப்சலோம் குழின்னு சொல்லி அவர் அடையாளத்துக்காக வைக்கான்னு பார்க்கும். அந்த கற்குவியல் எதை அடையாளப்படுத்துனா ஒரு அடையாளத்துக்காகவும் ஒரு நினைவு தூணுக்காக இருக்குன்னு பார்க்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் உங்கள்கிட்ட கற்குவியல் தான், அது அடிக்கப்பட்டப்ப தான் அது கற்குவியலை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டதுன்னு பார்க்கும். சுண்ணாம்பு கற்கள் வந்துட்டு என்ன பண்ணுன்னா சூரியன் அதில் அடிக்கும் பட்சம் வந்து அது பளிச்சென்று ஒரு ஒளி வீசக்கூடியதாக இருக்குன்னு பார்க்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா பின்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா கல்லறையை வந்துக்கிட்டு செஞ்சதுக்கப்புறம் அது வெள்ளை அடிப்பான்னு பார்க்கும். அதான் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைங்கிறதான விஷயமும் புதிய ஏற்பாட்டில் இருக்குன்னு பார்க்கும். அந்த வெள்ளை எதை அடையாளப்படுத்துதுன்னா அது ஒரு சமாதானத்தை அதை அடையாளப்படுத்துது. அப்போ தேவன் வந்து சந்திக்கும் பட்சத்தில் ஒரு சமாதானத்தை ஒரு அடையாளப்படுத்துகிற விதமாக இருக்குன்னு பார்க்கும். இன்றைக்கி வந்துட்டு ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ யுத்தத்தில் தோக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் அது சரண்டர் பண்ணுற என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா அது ஒரு சமாதான கொடி வெள்ளை கொடி காட்டுற விஷயத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். ஒரு வந்து ஒரு ராஜா யுத்தத்துக்கு வராரு, இவருக்கு அவரை ராஜா மேலே ஒரு பயமோ இல்லாட்டா யுத்தத்து மேலே கலக்கம் வந்தால் இவர் வெள்ளை கொடி காட்டினா அவர்கிட்ட சரண்டர் பண்ணுற விதமாக இருக்குது. அப்போ வந்துட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னா இவருடைய யுத்தம் செய்யாத அளவுக்கு அவர் என்ன செய்வார், அடிமையாக்கி கொள்வார்னு பார்க்கும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெள்ளை அடிக்கப்படுற விஷயத்துனா ஒரு சமாதான கொடியை தேவன்கிட்ட காட்டுற மாதிரி எங்களை மீட்டுக்குள்ள நாங்கள் உங்களுக்கு அடிமைங்கிறதான விஷயத்தை இதை அடையாளப்படுத்துறதாக இந்த வெள்ளை இருக்குன்ற விஷயத்தை சொல்லப்படும் பார்க்கும். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை குறித்து படிக்கலாம். மத்தேயு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு படிக்கலாம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனங்கள் இருபத்தி ஏழு. மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாய் இருக்கிறீர்கள். அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தங்களினாலும் நிறைந்திருக்கும்.
வெள்ளரிக்கப்பட்ட கல்லறை குறித்து இங்கே சொல்கிறான்னு பார்க்கும். அந்த பிரேதம் இருக்கிற நிலவரத்தை குறித்து சொல்கிறான்னு பார்க்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரமிடில் அந்த வெள்ளை கற்களால் சொல்லப்பட்டிருக்கு. அது உச்சியில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கற்களால் போட்டது பார்த்தீங்கன்னா அது சூரிய வெளியே வந்துச்சுன்னா பளிச்சுங்கிறத ஒரு வெள்ளையே அங்கே பிரதிபலிக்கிற விதமாக இருக்குன்னு பார்க்கும். அடுத்தபடி அன்புக்குரிய சகோதரர்களே, இது வந்துட்டு இந்த பிரமிடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இது வடக்கு எகிப்தில் நெயில் நதிக்கு மேற்கு கரையில் ஒரு பாறை பூ பூ பீடபூமியில் அமைந்திருக்கு. அது வந்துட்டு வந்துட்டு பாறை பீடபூமி, அது மண்ணு கிடையாது, பாறையாக இருக்குது. அந்த பாறை பீடபூமியில் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கும். எக்காரணத்துக்கு கொண்டு ஏன் அந்த இடத்த ச செலெக்ஷன் பண்ணாங்கன்னா கற்குவியல் ஒன்று போல் இருக்க பட்சம் பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டு தாங்காமல் அது வந்து உடஞ்சி ஒரு பூ பூகம்பத்தில் வந்து உள்ளே இறங்கிடக்கூடாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை பீடபூமியில் அங்கே வச்சுட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு அந்த கல் வந்துக்கிட்டு வந்துட்டு நகலாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வந்துக்கிட்டு பா பாதாளத்துக்குள்ளேயும் போகாது. அது பார்க்கலாம். அதனால தான் இன்னும் என்ன செய்யுது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்துட்டு நாலாயிரம் வருஷங்களுக்கு அப்பாலும் அது வந்து நிலை நிற்கக்கூடிய இதுக்காக அதை வந்து நிற்குன்னு பார்க்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வட திசையில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பிரமிடு வாசலும் வட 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 திசையை நோக்கி இருக்குன்னு பார்க்கும். அந்த வட திசைங்கிறது எதை அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூமி தென் திசையில் இருக்குது, வட திசையில் தான் பரலோகம் இருக்குன்னு பார்க்கும். தேவன் வந்து தங்களை எழுப்பணுங்கிறதான விஷயத்தை அங்கே சொல்றாரு. அது வந்துட்டு வட திசை இருக்கு நோக்குன்னா தேவன் வந்து எங்களை எழுப்பணும், கடவுள் வந்து எங்களை எழுப்புற விஷயத்தை அதை அடையாளப்படுத்துகிற விதமாக தான் அங்கே சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அதை கூட படிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தெட்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம் படிக்கலாம்.
சங்கீதங்களின் புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வசனம் இரண்டு. வட திசையிலுள்ள சியோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம்.
அப்போ மகாராஜாவின் நகரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு எங்கே இருக்குன்னா வட திசையில் இருக்குன்னு பார்க்கும். வட திசையில் உள்ள சீயோன் பர்வதம் படிப்பும் சாணமும் சர்வ பூமிக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, அதுவே மகாராஜாவின் மாநகரம் இருக்குது. அப்போ வட திசையில் சீயோன் பர்வதம், சீயோன் பர்வதங்கிறது லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் அந்த சீயோன் மலையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தல் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, வட திசையில் சீயோன் பர்வதம் சொல்லப்பட்டிருக்கு. அது எங்கே சொல்ல பரலோகத்தை எதை அடையாளப்படுத்தும் விதமாக இருக்கும். அப்போ பூமி தென் திசையில் இருக்குது, பரலோகம் வட திசையில் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிரமிடு வட திசையை நோக்கி, அந்த வாசலும் வட திசைன்னா பரலோகத்தை நோக்கி இருக்குன்னு பார்க்கும், சொர்க்கத்தை நோக்கி இருக்குன்னு பார்க்கும். அப்போ இவங்க வந்துக்கிட்டு இந்த பிரமிடை கட்டின நோக்கம் எல்லாமே வேதத்தின் பேஸ் பண்ணி தான் இங்கே கட்டிருக்காங்க பார்க்கும். இந்த அறிவு எங்கேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு மக்களாவின் குகையில் பார்த்த அந்த அனுபவத்தை கற்றுக்கொண்டு தான் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இந்த எகிப்தியர்களை வந்துட்டு இந்த இந்த பிரமிடு கட்டியிருக்காங்க. அந்த வந்து கல்லறைன்னு சொல்லி போட்டாங்க, செயற்கை ஒரு கல்லறை பூமியை அவங்க கட்டினாங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அடுத்தபடி அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னொரு என்ன இன்னொரு பிரிவு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, எகிப்தியரில் இஸ்ரவேலர் வந்துக்கிட்டு எகிப்தில் அடிமையாக இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எகிப் இஸ்ரேல் ஜனங்களை வச்சு கூட இந்த பிரமிடை கட்டியிருப்பாங்கிறான ஒரு ஒரு கட்டுக்கதை கூட இருந்துச்சுன்னு பார்க்கும். ஆனால் வந்துக்கிட்டு எகிப்தியர் வந்துக்கிட்டு இஸ்ரேல் ஜனங்களை வச்சு அங்கே வந்து கெட்டலைங்கிறான விஷயமும் ஒரு வேதத்தில் இருக்குன்னு பார்க்கும். அதை கூட நம்ம படிச்சிடலாம். ஒரு ஆதாரவசனமாக யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் படிச்சிடலாம்.
யாத்திராகமம் அதிகாரம் ஒன்று வசனம் பதினொன்று. அப்படியே அவர்களை சுமை சுமைக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரனை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமதேஸ் என்னும் பண்டகசாலை பட்டணங்களை கட்டினார்கள்.
அப்போ இஸ்ரேல் ஜனங்களை வந்துட்டு பித்தம் ராம்சைட் என்ற ஒரு பண்டகசாலை, பண்டகசாலைங்கிறது என்னென்னா தானியத்தை வந்துட்டு சேமிக்க ஒரு கிடங்கை தான் என்ன செய்தாங்க, அங்கே வந்து சேமித்து வச்சாங்கன்னு வழியே அவங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு கல்லறை பூமி அவங்கள கட்டலாம் பார்க்கும். இது கூட ஒரு ஞான அர்த்தத்தை போல தான் என்ன கட்டுங்க பித்தம் ராம்சைட் என்ற பட்டணத்தை கட்டினாங்க. ஏன்னா அந்த யோசேப்பு காலத்தில் வந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பஞ்சம் வர முச்சுல என்ன செய்றாங்க, தானியத்தை சேமிச்சு வச்சாங்களே, அதே மாதிரி இனி வர பஞ்சங்களில் நம்ம வந்துக்கிட்டு தானியத்தை சேஃப்டி பண்ணுறதுக்காக அந்த பண்டக சாலை கட்டுங்காக என்ன செய்றாங்க, இவங்களை வச்சு கட்டினாங்கன்னு பார்க்கும். அப்போ இஸ்ரேல் ஜனங்களை வச்சு என்ன பிரமிடே கட்டலைங்கிறத உறுதிப்படுத்துறோன்னு பார்க்கும். அடுத்தபடி அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ பிரமிடுக்கும் வேதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் பிரமிடை கட்டின நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்கள் வந்துக்கிட்டு அவங்களுக்கு செத்த பிரேதத்தை வந்துக்கிட்டு மலையில் உள்ள குகையில் வச்சாங்க, அதை பதப்படுத்தி வச்சாங்க. அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரமிடுங்கிறது வந்து செயற்கை மலையும் செயற்கை ஒரு குகையும் கட்டி அதோட ராஜவம்சத்தில் உள்ளவங்களும் நினச்சிறாங்க, அங்கே உடலை பதப்படுத்தி வச்சாங்க. அதோட நோக்கம் என்னென்னா உயிர்த்தெழுதலில் வருங்கிற அந்த நம்பிக்கையோடு தான் பண்ணாங்க. அது வந்துட்டு எபிரேயருடைய நம்பிக்கை இருந்துச்சு, அந்த நம்பிக்கையை ஃபாலோ பண்ணுறதுக்காக அவங்க பண்ணாங்கன்னு பார்க்கும். அதுக்கும் அதை தான் இதை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அந்த பிரமிடுக்கும் பலிபீடத்துக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லைன்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு ஏசாயா தீர்க்க தரிசனம் பத்தொம்போதாம் அதிகாரம் பத்தொம்போதாம் வசனம், இந்த தீர்க்க தரிசனம் இது எதை அடையாளப்படுத்துகிற விதமாக இருக்குங்கிறதான விஷயத்த வேதமும் பிரமிடுங்கிறதான மூன்றாம் பாகத்தில் இந்த தீர்க்க தரிசனத்தை நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ராட்டாக பார்த்து முடிப்போம் பார்க்கும். இவ்வளோட பொறுமையோடு கேட்டவங்களே தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.